Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துல விஜய் வராங்க. விஜய் வந்து என்னாச்சு காவேரி, ஏன் நீ ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு காவேரி மறைக்கிறாங்க. உடனே விஜய் கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன விஷயம் என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டதும் உடனே நடந்தது எல்லாமே ஃபீல் பண்ணி காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் உடனே காவேரி கிட்ட, அப்போ உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையா? அவ சொன்னா உடனே அதை நீ நம்பிடுவியா காவேரின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கெல்லாம் அவ மேலே எந்த ஒரு பயமும் கிடையாது. அவளுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டை நான் விட்டு தாங்க அனுப்பியிருக்கேன். அவளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை அவள் மதிக்கிறேன்னு சொல்லி. ஆனால் எனக்கு அப்படி வந்து தோணலை. அவளை பார்க்கும்போது எனக்கு கோபம் வரலைங்க, பரிதாபமாக தான் இருந்தது. நீங்கள் நடந்துக்கிறது எல்லாம் நினச்சி அவள் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. நான் கூட நினைச்சேன் அவகிட்ட பொறுமையாக பேசலன்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் என்கிட்ட அரகண்டா பேசினா. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு உங்களை ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னான்னு சொல்கிறாங்க. என்னது கல்யாணமா? காவேரி அவ சொல்றது எதையும் நீ நம்பாத. என்னங்க நீங்கள் ஏங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? நான் போய் நம்புவேனா? எனக்கு உங்களை பற்றியும் தெரியும், வெண்ணிலாவை பற்றியும் தெரியும். அவ ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில இப்படி பண்ணிட்டு இருக்கலான்றாங்க. இல்ல காவேரி, இதுல ஏதோ அவங்களுடைய உள்நோக்கம் ஏதோ இருக்குன்னு தோணுது. என்னுடைய சித்தப்பா அதே மாதிரி அஜய் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ பெரிய திட்டமா போடுறாங்க. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை விஜயும் காவேரியும் சேர்ந்து எப்படி முறியடிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.